அவனை வந்து கருணை உள்ளவனாகவும் காண்பார்கள் இப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. இந்த வசனம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஓ, நமக்கு பாவ மன்னிப்பு வேணும்னா ரசூலுல்லாவும் நமக்காக பாவ மன்னிப்பு தேடணும், அப்பதான் பாவ மன்னிப்பு கிடைக்கும் வழங்க முடியுமா? அப்படி விளங்குற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இதுல எப்படி இருக்கு? அல்லாஹ் என்ன சொல்றான்? லவ் அன்னஹும் இல்லலமும் அம்புசகும், இவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டார்களே ஆனால், அதாவது பாவம் செய்வார்களே ஆனால், ஜாவுக பிறகு உன்னிடத்தில் வருவார்களே ஆனால், வர்றது மாட்டம் பத்தாது, வஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்களே ஆனால், வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு, ரசூலாகிய நீயும் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடினால், அவனும் நான் செஞ்ச பாவம் தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும். ரசூல் நீ இருக்கிறீல, நீனும் அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடணும். இப்படி தேடினால் வஜதுல்லாஹ தவ்வாப ரஹீமா, அப்ப அல்லாஹ்வை மன்னிப்பவனாக காண்பார்கள் இருக்குது. இந்த ஆளுக்கு இந்த ஜக்காத்தை வழங்கினாங்க பாருங்களேன். இந்த மாதிரி இந்த ஆயத்தை வழங்கினா எப்படி வழங்கினு? பாவ மன்னிப்பு என்றால் அது ரசூலுல்லாஹ் காலத்தோடு முடிந்து விட்டது. ஏன்? ரசூலுல்லாவும் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதோட எதுவும் சேரணும், வஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு, அல்லாஹ்விடத்தில் அவர்களும் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அவர்களுக்காக ரசூலும் பாவ மன்னிப்பு தேடணும். அப்பதான் அல்லாஹ் மன்னிப்பான். இப்ப இது ரசூலுல்லாஹ் காலத்து மக்களுக்கு மட்டும் உள்ள அது சிறப்பு. இது நம்ம எல்லாம் பாவம் செய்தவர்களே ஆனால் நம்ம தான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவோம், நமக்காக ரசூல் தேட மாட்டாங்க. ரசூல் தேடுற உலகத்துல உசுரோட வாழணுமே. அதனால ரசூலுல்லாஹ் காலத்தோட தௌபாவுடைய வாசல் அடைக்கப்பட்டு விட்டுச்சுன்னு சொன்னா ஒத்துக்குருவோமா? ஆனால் இந்த வசனத்தை வச்சு இப்படி ஆர்குமெண்ட் பண்ணலாம். இந்த ஜக்காத்து விஷயமாக அவங்க பண்ண மாதிரி பண்ணுவதா இருந்தால் எப்படி பண்ணலாம்? அதுல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களும் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர்களுக்காக ரசூலும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டும். இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ரசூல் வாழ்ந்தால் அதை செய்வாங்க, வாழாவிட்டாலும் மற்றவர்கள் மன்னிப்பு பெறுவதற்கு இந்த சரத்து கிடையாது. மற்றவர்கள் மன்னிப்பு வேற வேற வசனம் சொல்றான்ல, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஃபஇன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன். இதுல என்ன வழங்குது? நீ தான் கேள்பா நான் மன்னிக்கிறேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி இதா சால கைபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், எனது அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபி நீங்கள் சொல்லுங்கள் நான் கிட்டே இருக்கிறேன். உஜீபு தாவத்தத்தா இதாதான், பிரார்த்திப்பவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன், அதெல்லாம் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றான். உமை இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, எல்லா பாவத்தையும் நான் மன்னிப்பேன் அப்படிங்கிறான். உமை யக்ஃபிரு துனுப இல்லல்லா, அல்லாஹ் தவிர யாரு பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் கேட்கிறான். Quran உடைய வேற வேற வசனங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மன்னிப்பு பெறுவதற்கு நபிகள் நாயகமும் நமக்கு மன்னிப்பு கேட்கணும் என்பது சர்த்து இல்லை.
நம்மளா கேட்டாலே போதும். அப்படிதான் அதுக்கு முந்தைய நபிகள் நாயகத்துக்கு முந்தி எத்தனை மக்கள் மன்னிக்கப்பட்டாங்களே, அவங்கள நபிகள் நாயகம் போய் சிபாரிசு பண்ணி மன்னிக்கப்பட்டாங்க. நபிகள் நாயகத்துக்கு பிந்தி உள்ள 14 நூற்றாண்டா வந்த யாருடைய பாவம் மன்னிக்கப்படவே இல்லையா? அதையெல்லாம் வைத்து நம்ம என்ன முடிவுக்கு வருவோம்? இது நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு சொல்லப்பட்டது. இது அவங்களுக்கு வந்து இந்த ரசூல்லா வாழ்ந்து இருப்பார்களேயானால் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கணும். ரசூல்லா வாழவில்லையானால் நேரடியாக அல்லாட்ட கேட்டுக்கணும். அதே மாதிரி ஜக்காத்து, அதே மாதிரி இந்த ஆயத்தை வழங்கினா எப்படி? ரசூல்லா இருந்தார்களேயானால் அவங்களுடைய துவாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரசூல்லா இல்லையானால் நீ மறு ஜக்காத்தை கொடுத்து போய்கிட்டு இருக்க வேண்டும். அவங்க இருக்கிற காலத்தில் இந்த கிஃப்ட் அவர்களுக்கு கிடைக்கும். அவங்க இல்லை என்று சொன்னால் அந்த துவா உங்களுக்கு கிடைக்காம போய்விடும். ஜக்காத்து கடமை இல்லை என்று அதுல இருந்து ஆகிறாது. என்ன வரும்? அந்த துவா கிடைக்காது. ரசூல்லா காலத்தில் ஜக்காத்து கொடுப்பவர்களுக்கு மறுமையில நன்மை கிடைப்பதோடு ஜக்காத்து கடமை தீர்வதோடு ரசூல்லாவுடைய துவா ஒண்ணு கிடைக்கும். இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். இப்ப ரசூல்லா காலத்துல ஒருத்தர் மூத்தா போயிட்டாருன்னு வைங்களேன், அவரும் நம்ம காலத்துல மூத்தா போறது சமமா? ரசூல்லா காலத்துல ஒருத்தர் மூத்தா போனா யார் தொழுவிப்பா? ரசூல்லா அதுக்காக வேண்டி ஆசைப்படுவாங்களே ஒருத்தர், நம்ம ரசூல்லா இருக்கும்போது மூத்தா போயிடணும். ரசூல்லா இருக்கும்போது நம்ம மூத்தா போனோம்னா ரசூல்லாவுடைய ஜனாசாவை நமக்கு தொழுவிப்பாங்க, நமக்காக துவா செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த துவா என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை ஜக்காத்து இல்லைன்னு மறுப்பதற்கு அவங்க தப்பா என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ண காட்சியை பார்க்கிறோம். அது தவறு என்பதற்கு இந்த 4வது அத்தியாயத்துல 64வது வசனத்தை பார்த்தோம்னு சொன்னா அதை விளங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து வட்டி இருக்குது. எதுக்குன்னா இதை புரிஞ்சுக்கிறதுக்கா மார்க் அடிப்படையில் உள்ள குழப்பமா இருக்குல்ல, சில சில வசனங்களை எடுத்துக்கொண்டு அந்த கருத்தை தரவே தராதுங்க. இருந்தாலும் அப்படி சுத்தி கித்தி வளைச்சிட்டு என்ன செய்வாங்க, இதுல இருந்து இப்படி தெரிகிறதுமா முக்கியமான வசனத்தை விட்டுருவாங்க. இந்த நோய் இன்னைக்கு என்ன நோயா இருக்குன்னு பின்னாடி உதாரணம் காட்டுறேன். அடிப்படையான விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப வந்து வட்டி இருக்குல்ல, யார் ஒருத்தன் வட்டி வாங்குறானோ அவனுக்கு எதிராக அல்லாஹ்வும் ரசூலும் யுத்த பிரகடனம் செய்கிறார்கள் அப்படின்னு Quran ல இருக்கிறது. ஃபைலம் தஃபாலு ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வும் ரசூலும் யுத்தம் செய்கிறார்கள் உங்களுக்கு எதிராக என்பதை நீங்கள் டிக்ளேர் பண்ணிக் கொள்ளுங்கள். இது எங்க Quran ல 2வது சூறாவுல 279வது வசனத்தில் இருக்கிறது. இப்போ ஒருத்தன் வட்டி வாங்குறான், ரசூலுல்லாஹ் தான் யுத்தம் செய்வாங்களா? அபூபக்கர் காலத்துல வட்டி வாங்கினா அபூபக்கர் யுத்தம் செய்வாரா? ரசூலுல்லாஹ் வந்து யுத்தம் செய்வாங்களா? நம்ம காலத்துல நம்மள்ட்ட ஒரு ஆட்சி எல்லாம் தந்துட்டான், வட்டி வாங்குறாங்க, அதுக்கு எதிராக யுத்தம் செய்யறது வந்து யாருடைய கடமை? அப்புறம் அனுமதிச்சிடலாமா இப்ப வட்டியை? இவர்கள் ஆர்குமெண்ட் படி என்ன செய்யணும்? வட்டி அனுமதிக்கணுங்க. வட்டிக்கு எதிராக ரசூலுல்லாஹ் தான் யுத்தம் செய்வாங்கன்னு நல்லா சொல்றான், அல்லாஹ்வும் ரசூலும் யுத்தம் செய்வாங்கன்னு சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹ் இருந்தா தான் இது, ரசூலுல்லாஹ் இல்லாத காரணத்தினால் வட்டி எதிர்த்து ரசூலுல்லாஹ் யுத்தம் செய்ய மாட்டார்கள், அதனால நம்ம வட்டி விட்டுற வேண்டியதுதான். அது அந்த காலத்துல முடிஞ்சு போச்சு, இந்த காலத்துல வட்டி வாங்கிக்கலாம் சொல்ல இயலுமா?
ரசூல்லா இருந்தால் ரசூல்லா செய்வாங்க, ரசூல்லா இல்லைன்னா மத்தவங்க அதை தடுப்பாங்கன்னு விளங்கிக்கணும். அதுக்காக வேண்டி வட்டியை ஹலால்னு விளங்க இயலுமா? வட்டி ஹராம் என்று நிறைய இடத்துல அல்ல நிரந்தர நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். ஒமன் ஆத பவுலாயிக்கா சாபுன்னாரி ஹும்பியா ஹாலிதூன். யார் ஒருத்தன் வட்டியை வாங்குறானோ திரு இந்த தப்புன்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப வாங்குகிறானோ அவன் நரகவாசியில நிரந்தரமாக இருப்பான். இது மாதிரியான வசனங்கள்லாம் இருக்கிறது. அப்ப இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு நம்ம வந்து வட்டியை அனுமதி வழங்குவோமா? அப்படிதான் அவங்க வழங்கினாங்க. ஜக்காத்தை ஜக்காத்து கொடுத்தா ரசூலுல்லாஹ் துவா செய்வாங்கிறது அது எக்ஸ்ட்ரா போனஸ். துவா இருந்தா தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு கிடையாது. ரசூலுல்லாஹ் காலத்தில் நீ கொடுத்தாலும் உனக்கு துவா கிடைக்கும். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு கொடுத்தால் அந்த துவா கிடைக்காது. ஜக்காத்து கொடுக்கிறது இருக்குது, கடைசி வரைக்கும் இருக்கிறது. அப்படி வழங்கணும். இன்னும் சொல்ல போனால் இது 4வது சூறாவுல 100வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒருத்தன் வந்து ஹிஜ்ரத் செய்கிறான். ஹிஜ்ரத் என்பது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. ஹிஜ்ரத்னா என்ன? ஒரு நாட்டில் நம்ம வாழ்றோம், வாழும்போது Islam த்தை கடைப்பிடிக்க இல்லை, Islam னு சொல்ல இயல, பள்ளிவாசல் கட்ட முடியல, தொழுக முடியல, நாங்கள் முஸ்லீம்னு சொன்னால விரட்டி அடிக்கிறான். ஒரு சைனா மாதிரி இரும்பு திரை போடப்பட்ட சில நாடுகள் இருக்கிறது. அந்த மாதிரி நாட்டில் வசிக்கிறவன் என்ன செய்யலாம்? அந்த நாட்டை விட்டு வேணாம், அங்க இருந்தா நம்ம Islam வாழ முடியல, Islam முறைப்படி தொழுக முடியல, நோன்பு வைக்க முடியல, நம்ம வேற ஒரு இடத்துக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லி ஹிஜ்ரத்து போகலாம். பல வசனங்கள் அல்லாஹ் வலியுறுத்தலாம். எப்படி? அலம் தகுன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா, பத்து ஹாஜுரு பிஹா, அதுல போய் ஹிஜ்ரத் பண்ண மாட்டீர்களா? இப்படி எல்லாம் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ஹிஜ்ரத்துங்கிறது கியாம நாள் வரைக்கும் உண்டு. ஆனா ஒரு வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க மாதிரி அந்த வசனத்தை சிந்திச்சீர்களே ஆனால் ஹிஜ்ரத்து இல்லைன்னு சொல்லலாம். எப்படி? ஒமை யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் ஒருத்தர் தன்னுடைய வீட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்விடமும் ரசூலிடமும் செல்கிறாரோ, மதீனாவுக்கு போறதை பத்தி எல்லாம் பேசுறான். அல்லாஹ்ட்ட போறதுங்கிறது கியாம நாள் வரைக்கும் சொல்லிக்கலாம். ரசூல்கிட்ட போறதுன்னா என்ன அர்த்தம்? ரசூல் உலகத்துல வாழும்போது தான் நடக்கும். அப்ப ஒமை யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் வந்து அல்லாஹ்வை நோக்கியும் ரசூலை நோக்கியும் வீட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்தவனாக புறப்படுகிறானோ, சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத், போற வழியில் அவனுக்கு மரணம் வந்து விடுமையானால் ஃபக்கத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ், அவனுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் கிடைத்து விட்டது அப்படின்னு 4வது சூறாவுல 100வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இதை வச்சு என்ன பண்ணலாம்? பாத்தீங்களா, ஹிஜ்ரத் போறது எங்க போகணும்? ரசூல்கிட்ட தான் போகணும். ரசூல் இருக்கிறாங்களா? ரசூல் இல்லை, அதனால ஹிஜ்ரத் கிடையாது. Islam த்தை விட சொன்னாலும் அங்க உட்கார்ந்துட்டு என்ன செய்யணும்? விட்டுட்டு அதை தாங்கி கொண்டிருக்கணுமே தவிர ஹிஜ்ரத் போறது கிடையாதுன்னு விளங்க இயலுமா? விளங்கினால் அவங்க ஜக்காத்தை விளங்கின மாதிரி. ஜக்காத் ரசூல் வந்து அவனை சம்பந்தப்படுத்துறான். ரசூலை ஏன் சம்பந்தப்படுத்துறான்? அன்றைய சூழ்நிலையிலே வாழ்ந்த மக்களுக்கு ரசூல்லா இருந்தாங்க. இந்த ஆயத்து சொல்லக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரத் செய்தால் எங்கதான் அவங்க போவாங்க? மதீனாவுக்கு தான் போவாங்க. மதீனாவுல ரசூல் இருந்தாங்க. இருந்த காரணத்தினால் நீ ரசூலை நோக்கி போனால் நீ இறந்து போயிட்டேன்னு சொன்னா உனக்கு கூலி கிடைக்கும் அர்த்தம். ரசூல்லா மூத்தா போனோம்னு ஹிஜ்ரத் இல்லைன்னு ஆயிருமா? இல்லைன்னா உயிரை வாங்கும் பொழுது மலக்குகள்லாம் சொல்லுவாங்கன்னு வருது. எப்படி வருது? மலக்குகள்லாம் சொல்லுவாங்களாம், அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா? ஃபதுஹாஜுரு ஃபீஹா, அதில் நீங்க ஹிஜ்ரத் செய்ய மாட்டீர்களா என்று அடித்து அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள் வருது. அப்ப ஹிஜ்ரத் அவசியம் என்று ஏராளமான வசனம் சொல்கிறது. அவசியம் இல்லைன்னு இதை வைத்துக் கொண்டு ஒரு மாதிரியா சுற்றி வளைச்சுக்கிட்டு ஆர்குமெண்ட் பண்ணலாம். வட்டி கூடாது என்று ஏராளமான வசனங்கள் சொல்கிறது. அல்லாஹ்வும் ரசூலும் யுத்த பிரகடனம் செய்வார்கள் என்ற வாசகத்தை வைத்துக் கொண்டு ரசூல் இப்போது இல்லாத காரணத்தினால் வட்டியை நாம் கண்டுகொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணலாம். அது சரியா இருக்குமா? அதே மாதிரி தான் ஜக்காத்துக்கு வருகிறது. வல்லதீன யக்னிசுன தஹப வல் ஃபில்லா, யார் தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காமல் இருக்கிறார்களோ ஃபபஷ்ஷிர்ஹும் பி அதாபின் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்துகிற வேதனை இருக்கிற நபியே சொல்லுங்கள். யௌம யுஹ்மா அலைஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும், அதாவது யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நார் ஜஹன்னம, நரக நெருப்பில் வைத்தது சூடேற்றப்பட்டு ஃபதுக்வா.